ஏமா அதான் மாப்பிள்ள ஆசையா கூப்பிடுறானே, போயிட்டு வா. கோயிலுக்கு போறோமா, இல்ல ஏதாச்சும் கல்யாணத்துக்கு போறோமா, இல்ல சினிமாக்கு போறோமா? எதுக்கு துணி கடைக்கு கூட்டிட்டு வந்திருக்க? இவங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கணும். என்ன மாதிரி ட்ரெஸ் பாக்குறீங்க சார்? சுடிதார், சாரி, எதுவா இருந்தாலும் காட்டுங்க. இங்க பாரு ராஜி, உனக்கு என்னெல்லாம் பிடிச்சிருக்கோ எல்லாமே எடுத்துக்கோ. எவ்வளவு ட்ரெஸ் வேணாலும் எடுத்துக்கோ. இது நல்லா இருக்கான்னு பாரு. சூப்பரா இருக்கு ராஜி. இது எல்லாத்தையுமே பேக் பண்ணிடுங்க. அத்தை, எனக்கும் கதிருக்கும் இன்னைக்கு சாப்பாடு வேண்டாம். ஏன் வேண்டாம்? இல்லத்த, நாங்க ஷாப்பிங் வந்தோம், அப்படியே அதை முடிச்சு ரெண்டு பேரும் ஹோட்டலுக்கு சாப்பிட வந்துட்டோம். அத்தை, மாமா கிட்ட சொல்லாம இதெல்லாம் பண்றது தப்பு இல்லையா? அதெல்லாம் நான் பொறுமையா அவர்கிட்ட சொல்லிப்பேன் மயிலு, விடு. என்ன யோசிக்கிற மயிலு? அவங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியா ஜாலியா இருக்காங்க, ஷாப்பிங்கு, வெளியே போய் சாப்பிடுறதுன்னு. நமக்கு அந்த கொடுப்பனை இல்லைன்னு யோசிக்கிறியா? கதிரும் ராஜியும் அவ்வளவு செலவு பண்றாங்க, விருப்பம் போல இருக்கிறாங்க. அதெல்லாம் யாருக்கும் இங்க ஒரு பிரச்சனையும் இல்ல. கதிர் சம்பாதிக்கிறத மாமா கண்டிப்பா வாங்க மாட்டாரு. என் புருஷன் சம்பாதிக்கிறது தான் பொது பணம். மத்தவங்க சம்பாதிக்கிறதுலாம் அவங்கவுங்க அவங்கவுங்களுக்காக வச்சுக்கலாம். மீனாவும் ராஜியும் தெளிவா இருக்காங்க. அவங்க புருஷனை கைக்குள்ள போட்டு எல்லா காரியத்தையும் சாதிச்சுக்கிறாங்க. என் புருஷனுக்கு அந்த அளவுக்கு அறிவும் இல்ல, கூறும் இல்ல. எனக்கு ஒரு சாக்கோபார் ஐஸ்கிரீம் வேணும். அப்ப அடுத்து பானிபூரி சாப்பிட போறோமா? வாங்கி கொடுக்கலனாதான் உன் முகம் வாடி போயிடுமே.